ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் எண்ணூற்று நாற்பது. ஓம் வைராக்ய பூர்ண சாரித்ராய நமக. முற்றிலும் பற்றற்று நிறைந்த வாழ்க்கை வரலாறு படைத்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியின் மகோன்னதமான படைப்பான ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு என்ற சாய் பாகவதத்தின் முன்னுரையில் ரிஷிகேஷ் பூஜ்ய ஸ்ரீ சுவாமி சிவானந்தர் எழுதியிருப்பதை பார்ப்போம். பாபாவோட வாழ்க்கையின் எல்லா செயல்களும் தொடர்ந்த உன்னதமான உலக நலனுக்காகவே. சம்சாரத்தில் சிக்கிய எண்ணற்ற ஜீவர்களை அவர் தம்மிடம் இழுத்து வாழ்க்கையின் உண்மையான லட்சியத்தை அவர்களுக்கு புரிய வைத்து விவேகம் வைராக்கியம் கிட்டச் செய்து ஆன்மீக எழுச்சி பெற செய்தார். தமது மகோன்னதமான பரம வைராக்கியம், மகா தியாகம் ஆகியவற்றின் மூலம் மனித வாழ்வின் நிலையற்ற தன்மையையும் லௌகீக பொருள்களின் மதிப்பு இன்மையையும் அவர்கள் புரிந்து கொள்ள அவர் வழிவகுத்தார். நிலையற்ற பொருள்களின் மீது மதிமயங்கிய அவர்களின் ஆட்டத்தில் இருந்து மெல்ல மெல்ல அவர்களை திசை திருப்பி அல்லது பரமஸ்ரேயாஸ் ஆத்மானுபவம் பெறுவது என்ற லட்சியத்திற்காக உழைக்க உத்வேகம் அளித்தார். சீரடி புனித குக்கிராமத்தில் அவர் தெய்வீக வாழ்க்கை மேற்கொண்ட கடைசி வரை அவர் இந்த உயர்ந்த பணியை செய்து வந்தார். வெளிப்படையாக கந்தை அணிந்து அன்றாடம் பிக்ஷையின் மூலம் கிட்டும் உணவை உட்கொண்டு வாழும் பித்துக்குளி பக்கீராக காணப்பட்ட போதிலும் உண்மையில் அவர் ஒரு ஜீவன் முக்தரான மகா புருஷர். சகஜ அவஸ்தையில் எப்போதும் நிற்கும் ஒரு மாமுனிவர். ஆகவே அவர் இறைவனுடன் ஐக்கியமாகிவிட்ட நிலையில் இருப்பவர். இன்றும் உருவமற்றவராக பாபா உலக நன்மை என்ற தமது காரியத்தை செய்து வருகிறார். ஸ்லோகம் எண்ணூற்று நாற்பத்தி ஒன்று. ஓம் வைகுண்ட பிரியகர்ம கிருதே நமக. தமது செயல்களினால் வைகுண்டநாதனான கடவுளை மகிழ்விப்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீமத் பகவத்கீதை ஏழாவது அத்தியாயத்தில் ஸ்ரீகிருஷ்ணன், அதாவது வைகுண்டநாதனான வாசுதேவன், தமக்கு மிகவும் பிரியமான ஞானி பக்தன் யார் என கூறுகிறார். எப்போதும் என்னிடமே மனதை பூரணமாக லயிக்க வைத்து வேறு எதிலும் நாட்டமில்லாமல் ஒரு முகமான பக்தி செலுத்துபவன் மிகவும் சிறந்தவன் என்பதை தத்துவ ரீதியாக அறிகிற ஞானிக்கு நான் மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். பல பிறவிகளுக்கு பிறகு கடைசி பிறவியில் தத்துவ ஞானம் பெற்ற ஞானி அனைத்தும் வாசுதேவனே என்ற மனப்பாங்குடன் என்னை புகழாக கொள்கிறான். அத்தகைய மகாத்மாவை காண்பது மிக மிக அரிது. ஸ்ரீ சாய்பாபா அத்தகைய மகாத்மா என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சிரத்தையுடன் படித்தால் நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
ஸ்லோகம் எட்நூற்று நாற்பத்தி இரண்டு. ஓம் வைகாய சகதயே நமக. ஆகாய மார்க்கத்தில் சஞ்சரிக்க கூடியவருக்கு நமஸ்காரம். சஞ்சரிப்பதற்கு, நடமாடுவதற்கு ஒரு உடல் தேவை. அதை இயக்க மனம், புத்தி தேவை. இது சாதாரணமாக பூமியின் மீதே நடப்பதற்கு மட்டுமே. ஆகாய மார்க்கத்தில் பறக்க பறவைகள் போன்று விரிந்த இறக்கைகள் தேவை. ஆனால் பாபா ஆகாய மார்க்கத்தில் சஞ்சரிக்கிறார். நான் இந்த உடல் இல்லை எனவும் நான் சீரடியில் மாத்திரம்தான் இருப்பதாக நினைப்பது தவறு என்றும் பாபா பேசியதிலிருந்து பாபாவாகவே காட்சியளித்து வந்தது பௌதீக உடலுக்குள் இருந்து இயங்கி வந்த பரமாத்மா வாசுதேவனே என விளங்கும். அந்த பரமாத்மா சொரூபமான பாபாவிற்கு உடலோ மனமோ புத்தியோ அல்லது இறக்கைகள் எதுவும் அவசியமில்லை. நினைத்த மாத்திரத்தில் அவரால் எங்கும் சுதந்திரமாக சஞ்சரிக்க முடிந்தது. நேசத்துடன் ஒரு பக்தன் என்னை அழைத்த மாத்திரத்தில் நான் தோன்றுவேன். பயணம் செய்ய எனக்கு புகை வண்டி எதுவும் தேவையில்லை என்பது பாபாவின் திருவாக்கு. ஸ்லோகம் எண்ணூற்று நாற்பத்து மூன்று. ஓம் வியோமோக பிரசமோஷதாய நமக. உலகியல் பொருள்களின் மீது நாட்டம் என்ற ஆசையை அகற்றிவிடும் மருந்தாக இருப்பவருக்கு நமஸ்காரம். குலசேகராழ்வார் ஸ்ரீ கிருஷ்ணனை துதித்து இயற்றிய முகுந்தமாலா என்ற அற்புதமான துதியில் ஒரு ஸ்லோகம் ஸ்ரீ கிருஷ்ணனை திவ்ய ஔஷதம் என போற்றுகிறது. இந்த அருமருந்து லௌகீக பொருள்களின் மீதுள்ள மோகத்தை நீக்கும் மருந்து, முனிகளின் தியானத்தை வளம் பெற செய்யும் மருந்து, அசுரர்களால் ஏற்படும் துன்பத்தை போக்கும் மருந்து, மூவுலகுக்கும் உயிரூட்டும் மருந்து, பக்தர்களுடைய உயரிய நலன்களை பேணும் மருந்து, சம்சார பயத்தை ஒழித்து விடும் ஒரே மருந்து, புகழ் கெட்டச் செய்யும் மருந்து ஒரே மந்திரம் என்கிறார் ஆழ்வார். அந்த ஸ்ரீ வாசுதேவனை எப்போதும் இதயத்தில் நிறுத்தி உலக மக்கள் நலம் பெறவே சீரடியில் பூத உடலுடன் வாழ்ந்து இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான பக்தர்களின் இதய கோவில்களில் குடிபுகுந்துள்ள ஸ்ரீ சாய்பாபாவும் லௌகீக பொருள்கள் மீது நாட்டம் என்ற ஒரு தீமையை மட்டுமல்லாது எல்லாவித தீமைகளையும் போக்கிவிடும் அரு மருந்து. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.